அனைவருக்கும் வணக்கம். இலங்கைக்கு தெற்கு புறத்தில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் லேசான மிதமான மழை பதிவாகி இருக்கிறது. தென் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் சற்று கனமழை வரைக்குமே இன்று மழை வந்து பதிவாகியிருக்கிறது. இதே ஒரு நிலைமை இன்னும் வரக்கூடிய 3-4 தினங்களுக்கு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது என்ன அப்படின்னா, சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி, மெல்லிய சுழற்சியானது வலுப்பெற்று தாழ்வு பகுதி காற்று தாழ்வு மண்டலம் புயலாக மாறி அது நம்முடைய சென்னைக்கு நெருக்கமாக, நம்முடைய தமிழ்நாட்டிற்கு நெருக்கமாக வந்து அதீத கன மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருந்தோம். இடையில வந்து நிறைய வெளிநாட்டு மாடல்லாம் கணிப்புகள்லாம் வந்து என்ன சொன்னது அப்படின்னா, இது வந்து மியான்மருக்கு போகும், ஆந்திராவிற்கு போகும் அப்படி என்று நிறைய நிறைய விஷயங்களை காட்டிட்டு இருந்தது. அந்த புயல் வந்து உருவாக எதிர்பார்க்கப்பட்ட தேதிகள் அப்படின்னு பார்க்கும்போது 25, 24, 25, 26 அப்படின்ற இந்த தேதிகளில் தான் இது வந்து புயலாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லாருமே நினச்சிருந்தோம். கணிப்புகளும் வந்து அந்த மாதிரி தான் வந்து காட்டிட்டு இருந்தது. ஆனால் இயற்கையை வந்து யாருமே ஜட்ஜ் பண்ண முடியாது அப்படின்றதுக்கு ஒரு சிறந்தது உதாரணமாக தான் இப்போ நடந்திருக்கக்கூடிய ஒரு சில மாற்றங்கள் வந்து நமக்கு வந்து புரிய வைக்குது. என்ன ஆனது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இலங்கைக்கு தெற்கு புறத்தில் ஒரு மெல்லிய காற்று சுழற்சி வந்து உருவாகியிருக்கு. இந்த காற்று சுழற்சியானது மெல்ல மெல்ல வந்து வலுப்பெற்று தாழ்வு பகுதியாகி காற்று மண்டலம் கூட ஆகலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது. இப்போது அந்த சிங்கப்பூரிலிருந்து வந்த நம்ம எதிர்பார்த்துட்டோம்ல அந்த சுழற்சி வந்து அங்கே இருக்குது. அந்த சுழற்சிக்கு வரக்கூடிய அந்த ஒட்டுமொத்த கிழக்கு காற்றுமே இது வந்து இழுத்துட்ருக்கு. அது வந்து அங்கேயும் இங்கேயும் பார்த்திங்கன்னா மலை முகடுகளில் மாட்டிட்டு அது வந்து வெளியே வர முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அது வந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அதற்கு போகக்கூடிய ஒட்டுமொத்த காற்றையும் இலங்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சுழற்சியானது கட்டி இழுக்கிறது. இதன் விளைவாக தென் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் அதீத கனமழை பொழிவு வரைக்குமே வந்து இருக்கும். வெள்ளப்பெருக்கு அபாயம் கூட உண்டு மக்களே. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அதிகமான கனமழை பொழிவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது. எந்தெந்த மாவட்டங்களில் மழை அதீத கனமழையாலும் இருக்கும் அப்படின்னா, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் அப்படின்று பெரும்பாலான மாவட்டங்களில் நான் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த சுழற்சியுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் நான் வந்து இன்னும் மாவட்டங்களை வந்து இணைப்பேன். பட் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் நான் சொன்ன இந்த மாவட்டங்களுக்கு அதீத கனமழை பொழிவு வந்து இருக்கும். அதீத கனமழை பொழிவுனா 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பொழிவு வந்து இருக்கும். இதை வந்து நம்முடைய இந்திய வானிலை ஆய்வு மையமும் சரி, அதே மாதிரி மற்ற கணிப்புகளை வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து இது வரைக்கும் வந்து உறுதிப்படுத்தலை. ஆனால் மற்ற கணிப்புகள் ஐரோப்பியன் மாடலாக இருக்கட்டும், இல்லை வந்து யூகேவுடைய மாடலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கணிப்புகளை வந்து ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ தற்போதைய நிலவரப்படி இந்த இலங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஒரு சுழற்சியானது மெல்ல மெல்ல வலுப்பெற்று இலங்கையின் மீதே வந்து அது கொஞ்ச நாளைக்கு ஒரு 2 நாளைக்கு வந்து இருந்து அதன் பிறகு மெல்ல மெல்ல விலகி வடக்கு நோக்கி பயணத்தை தொடங்கி தெற்கு கடலோர மாவட்டங்கள், வடக்கு கடலோர மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தின் ஊடாக பயணிக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் இன்னும் வரக்கூடிய 5 தினங்களுக்கு லேசான, மிதமான, சற்று கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் எங்கெங்கெல்லாம் மழை அதிகமாக இருக்கும், இந்த சுழற்சியுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் மழை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது என்பதை வரக்கூடிய வீடியோக்களை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.